என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, வருந்தாதே. கண்களில் வடியும் கண்ணீரை துடைத்து உன் சாயப்பா என்ன சொல்கிறேன் என்று தெளிவாக கேள். என் பிள்ளையே, குழம்பிப் போய் இருக்கும் உனக்கு பதில் தெரியாமல் சிறு பிள்ளை போல் தவிக்கும் உனக்கு உன் அப்பா சரியான பதிலையும் விளக்கத்தையும் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நான் ஏற்கனவே கூறியது போல உனக்கான நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. ஆனால் அதன் முழுமையான பலன் கிடைக்கும் முன்பு சில கர்ம வினைகளை நீ அனுபவித்துதான் தீர்க்க வேண்டி உள்ளது. அதைத்தான் நீ இப்போது தீர்த்து கொண்டு இருக்கிறாய். என் செல்லமே, கொஞ்சம் புலம்பல்களை குறைத்து கொண்டு இதனை தீர்த்துவிடு. உனக்கு தேவையான சக்தியை உன் சாய்தேவா நான் தருகிறேன். என் பிள்ளையே, அதன் பிறகு மிக அருமையான காலகட்டம், இன்பமான வாழ்க்கை உன்னை மகிழ்விக்க காத்திருக்கிறது. என்றும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். என் பிள்ளையே, உன்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்து வா. அதுவே நீ எனக்கு கொடுக்கும் பெரிய தட்சணையாகும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.